Hi friends and my குட்டி நண்பர்களே, இன்றைக்கி நம்ம யோகா தம்பி ஒரு யோகா பண்ண போகிறாரு. அது என்ன அப்படின்னா, உடம்பு குறைக்கிறதுக்கான ஒரு யோகா. வயிற்று, வயிறு, இடுப்பு, தொடை, இங்கே எல்லாம் சதை இருக்கு இல்லையா, அதையெல்லாம் குறைக்கிறதுக்கான ஒரு யோகா தான் இன்றைக்கி பண்ண போகிறாரு. அதுக்கு தான் முதல்ல தம்பி வந்து நம்ம சாமி கும்பிட்றது மாதிரி இல்லை வணக்கம் நமஸ்காரமெல்லாம் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி கையை வந்து முன்னாடி பண்ணுறதுக்கு பதிலாக அது பின்னாடி அப்படி பண்ணிட்டு காலை இப்படி விரித்து வச்சு நல்லா பாருங்கள், கும்புற மாதிரி நின்றுக்கிட்டு இப்படி காலை நீ விரித்து வச்சுக்கிட்டு முன்னாடி ஒரு கால் பின்னாடி ஒரு காலை வச்சு அப்படி குனிஞ்சி அந்த முட்டியத்தோட ட்ரை பண்ணுறாரு. அந்த மாதிரி வந்து மாறி மாறி இடது பக்கமும் வலது பக்கமும் மாறி மாறி பண்ணி இந்த மாதிரி தொடர்ந்து பண்ணுறாரு. இந்த மாதிரி வந்து பண்ணோம்னா நம்ம வயிற்றுலையும் இடுப்புலையும் தொடையில் இருக்கிற சதைகளை எல்லாம் குறைக்க முடியும். இதெல்லாம் வந்து ஒரு சீரீஸ் ஆஃப் எக்ஸசைஸு. இதெல்லாம் வந்து அடுத்தடுத்த வீடியோவில் வந்து அதுக்கான எக்ஸசைஸ் வீடியோவை நாங்கள் போஸ்ட் பண்ணுறோம், பாருங்கள். இந்த வீடியோ நிஜமாகவே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உடம்ப ஃபிட்டாக வச்சுருக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் சொல்லுங்கள். யூடியூபுக்கு வந்து மறக்காமல் two Minutes Yoga சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஏதாவது சஜஷன்ஸ் ஏதாவது இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கான ரிலேட்டட் வீடியோஸ் போட முடிஞ்சால் நாங்கள் வந்து சீக்கிரம் போஸ்ட் பண்ணுறோம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரை பாய்.